கனவில் அன்னை மாரியம்மன் வந்து சொன்ன புன்னை வரக்காட்டிற்கும் இப்பொழுது தான் வந்து நிற்கும் புற்றுக்கோவிலுக்கும் வழிகாட்டிய சிறுமி மறைந்து போனதற்குமான தொடர்பை அறிந்து கொள்வதற்காக மரத்தடியில் இருந்த சித்தர் பெருமான் முன்னே பணிவுடன் நின்றான் மன்னன் துளஜா. இயற்கை சீற்றங்களுக்கு கூட அசையாத அந்த ஞானி தன் எதிரே பவ்யமாக ஒருவர் நிற்பதை அறிந்ததும் கண் திறந்தார். உடனே ஞானியின் பாதம் பணிந்த மன்னன் தன் மகளுடைய பிரச்சனை தொடங்கி சிறுமி வழிகாட்டி இங்கு வந்தது வரையிலும் சொல்லி முடித்து விளக்கம் கேட்டான். அந்த சித்த பெருமான் அரசரை கும்பிட்டார். பதறிய மன்னன் என்னவென்று கேட்க, அம்மன் மாரியம்மன் உங்களுக்காக சிறுமியாக வந்து வழிகாட்டியிருக்கிறார். அவர் தரிசனம் பெற்ற உங்களை வணங்குவதுதான் முறை என்று கும்பிட்டார். தனக்கு வழிகாட்ட வந்த சிறுமி அன்னையா என்று மகிழ்ந்து நின்றான் மன்னன். அன்னை மாரியம்மனே தனக்கு தரிசனம் கொடுத்திருக்கிறார் என்பதை அறிந்த மன்னன் துளஜா அகமகிழ்ந்து போனான். கனவில் அன்னை சொன்னது போன்று இந்த புன்னைவனக் காட்டில் மாரியம்மன் ஆலயம் இல்லையே என்று சித்தரிடம் விளக்கம் கேட்டான் மன்னன். புன்னகையுடன் மன்னனை நோக்கிய அந்த மகான் எழுந்து அந்த புற்றை தன் கண்களால் அளந்தார். கன நேரத்தில் அந்த புற்று மண்ணை மாரியம்மனாக உருமாற்றத் தொடங்கினார். ஞானியின் முயற்சியைக் கண்டு மன்னன் அதிசயப்பட்டாலும் புற்று மண்ணால் மட்டும் மாரியம்மனை உருவாக்கினால் போதுமா என்று யோசித்தான். மன்னன் மனதை அறிந்தார் அந்த ஞானி. தன்னை போன்றவர்களுக்கு சாதாரண மண்ணும் மாரியம்மன், ஆனால் மன்னன் போன்றவர்களுக்கு கடவுள் என்றால் பிரமிப்பூட்டுவதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தான். உடனே மன்னன் ஆசைக்கு ஏற்ப அம்மனை உருவாக்க முன்வந்தார்.
புற்று மண்ணை மாரியம்மனாக மாற்றியவர் அதில் மன்னன் துளஜாவின் மனதிற்கு ஏற்ப அஷ்டகந்தங்களை சேர்க்க முன்வந்தார். தன்னுடைய தவ வலிமையால் அஷ்டகந்தங்கள் என்னும் 8 வாசனை திரவியங்களான சாம்பிராணி, புனுகு, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோஜனை, அகில் சந்தனம், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் வரவழைத்தார். புற்று மண்ணோடு 8 வாசனை திரவியங்களையும் கலந்து மாரியம்மன் உருவம் அமைத்தார்.
அது மட்டுமன்றி சர்வசக்தி படைத்த ஜன ஆகர்ஷண சக்கரம் ஒன்றை தயார் செய்து அம்மன் முன்பாக வைத்தார். அம்மனையும் சக்கரத்தையும் பூஜை செய்பவருக்கு எல்லா நலனும் உண்டாகும் என்று வாக்களித்தார். சமயபுரம் மாரியம்மனே இங்கு வந்து கொலு வீற்றிருப்பதை மன்னன் அறிந்தான். இத்தனை சக்தி வாய்ந்த அம்மனை உருவாக்கிய ஞானி பற்றி அறிந்து கொள்ள ஆசைப்பட்டான். எனக்கு சதாசிவ பிரம்மேந்திரர் என்று என்னுடைய குரு பெயர் சூட்டியிருக்கிறார் என்றதும் காலில் விழுந்தான் மன்னன். மன்னன் துலஜாவுக்கு ஏற்கனவே ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரரின் மகிமைகள் தெரியும். ஆனால் அவரை தரிசிக்கும் பாக்கியம்தான் கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்தான். தான் காண விரும்பிய மகான் முன்னிலையில் இத்தனை நேரம் இருந்திருக்கிறோம் என்பதை எண்ணி மகிழ்ந்து ஆசி பெற்றான். மருந்துகளாலும் ஆகர்ஷண சக்கரத்தாலும் சக்தி படைத்தவளாக விளங்குவாள் இந்த புற்றுமாரியம்மன். நோய் தீர்ப்பாள், வேண்டியவரும் தருவாள். அதனால் உன் மகளை கூட்டி வந்து கண் பார்வை பெற்றுக்கொள் என்று வழி அனுப்பி வைத்தார் சதாசிவ பிரம்மேந்திரர். உடனே அரண்மனைக்கு புறப்பட்ட மன்னன் தன்னுடைய மகளுடன் புற்று மாரியம்மனை தரிசிக்க வந்தான். அம்மனை தரிசித்த மகளுக்கு கண்ணோய் தீர்ந்து போனது. ஆனால் பிரம்மேந்திரர் தான் அங்கு இல்லை. மாரியம்மன் சக்தியையும் சித்தரின் திருவிளையாடலையும் எண்ணி மன்னன் மனமகிழ்ந்தான். தன் மகளுக்கு கண்ணொளி கொடுத்த அம்மனுக்கு தன்னால் முடிந்த காணிக்கைகளை செய்ய தொடங்கினான் மன்னன் துளஜா. புற்று மாரியம்மனுக்கு ஓர் ஆலயத்தை எழுப்பிய மன்னன் அந்த ஆலயத்தில் முறையாக பூஜைகள் நடத்துவதற்கும் ஏற்பாடு செய்தார். அந்த கோயில்தான் புன்னைநல்லூர் மாரியம்மனாக இன்றும் மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறது. அந்த புற்று மாரியம்மனையே தன்னுடைய குல தெய்வமாக மன்னன் ஏற்றுக்கொண்டான். மன்னனுக்கு அருள் செய்த அம்மன் என்பதால் மக்களும் கூட்டம் கூட்டமாக வந்து மாரியம்மன் அருள் பெற்றனர். இந்த புற்று மாரியம்மனுக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தைலாபிஷேகம் என்னும் புனுகு சட்டம் அணிவிப்பது நடைபெறுகிறது. மக்களின் குறை தீர்க்கும் புன்னைநல்லூர் மாரியம்மனை உருவாக்கியது சதாசிவ பிரம்மேந்திரின் மகத்தான திருவிளையாடல்களில் ஒன்று என அவரது பக்தர்கள் வணங்கி வருகிறார்கள். சித்தர்கள் வாழ்க்கை விசித்திரமானது. உணவு இல்லாமல் அவர்களால் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வாழ முடியும் என்பதை ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் வாழ்க்கையில் இருந்து அறிய முடியும். அதற்கு உதாரணமாக சொல்லப்படுவதுதான் வைக்கோல் போர் சம்பவம். புதுக்கோட்டை பகுதியில் சதாசிவ பிரம்மேந்திரர் தன் கால் போன போக்கில் போய்கொண்டு இருந்தார். பலரும் அவர் காலில் விழுந்து ஆசி பெற்று வந்தனர். வைக்கோல் போர் அடுக்கும் வேலை நடந்து கொண்டிருந்த பகுதிக்கு வந்த சதாசிவம் ஏதோ சிந்தனையில் கால் தடுக்கி வைக்கோல் போர்களுக்கு இடையில் விழுந்து விட்டார்.
இந்த பகுதியில் வந்த சதாசிவ பிரம்மத்தை காணவில்லையே என்று சிலர் அக்கம் பக்கம் தேடினார்கள். எங்கேயும் சதாசிவத்தை காணவில்லை. கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து விட்டாரா என்று ஆச்சரியப்பட்டு போனார்கள். அதன் பிறகு சதாசிவ பிரம்மம் வைக்கோல் போர்களுக்கு உள்ளே விழுந்து கிடப்பது தெரியாமல் வைக்கோல் அடுக்கினார்கள். சித்து விளையாட்டுக்கள் சித்தர்களுக்கு அத்துப்படி. சதாசிவ பிரம்மேந்திரர் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்து வருகிறோம். வைக்கோல் போர் அடுக்கிய நேரத்தில் உள்ளே விழுந்து விட்டார் பிரம்மேந்திரர். ஆனால் எழுந்தரிக்க அவர் முயற்சிக்காமல் போகவே அவர் மீதே வைக்கோல் போர் அடுக்கப்பட்டது. தன் மீது வைக்கோல் போர் அடுக்கப்படுவது பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் இறை நினைப்பில் இருந்தார் sri sadhasiva pramendrar. அவரால் ஒரு நொடியில் அந்த வைக்கோல் போரை உதறி எழுந்து வந்திருக்க முடியும். ஆனால் அதனை தனிமைக்கு வாய்ப்பாக இணைத்து தியானம் செய்ய தொடங்கினார். சதாசிவ பிரம்மம் உள்ளே கிடப்பது தெரியாமல் பல அடி உயரத்திற்கு வைக்கோல் போர் போடப்பட்டது. இந்த போரில் இருந்து பசுக்களுக்கு வைக்கோல் எடுத்து போட்டுக்கொண்டே இருந்தனர். வைக்கோல் எடுக்க எடுக்க குறையவே இல்லை. இது எப்படி சாத்தியம் என்று மக்கள் ஆச்சரியப்பட்டனர். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேல் வைக்கோல் எடுத்துக்கொண்டே இருந்தாலும் ஒரே ஒரு வைக்கோல் போர் மட்டும் குறையாமல் இருக்கிறதே என்று மக்கள் ஆச்சரியப்பட்டனர். அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள விரும்பினார்கள். ஊர் மக்கள் அனைவரும் அந்த வைக்கோல் போரில் இருந்து வைக்கோல்களை தனித்தனியாக பிரித்து ஒரே நேரத்தில் எடுத்தனர். அத்தனை பேரும் சேர்ந்து எடுக்கவே வைக்கோல் போர் சற்றென குறைந்தது. அப்போதுதான் அவர்களுக்கு உள்ளே சதாசிவ பிரம்மேந்திரர் தியானத்தில் இருப்பது தெரிய வந்தது. ஒரு வருட காலமாக ஒரு வைக்கோல் போருக்குள் உயிருடன் இருக்கிறாரா என்பதை அறிந்து மக்கள் அதிர்ந்து விட்டனர். இத்தனை பெரிய ஞானியை, சித்தரை வைக்கோல் போரில் வைத்து மூடிவிட்டோம், அதனால் நமது கிராமத்துக்கே பெரும் துன்பம் நேரப்போகிறது என்று பயந்தனர். வைக்கோல் போருக்குள் இருந்த பிரம்மேந்திரர் தங்களுக்கு சாபம் கொடுத்து விடுவார் என்று மக்கள் பயந்தனர். என்ன சொல்லி சமாளிப்பது என்று தெரியாமல் தவித்த நேரத்தில் சட்டென கண் திறந்தார் பிரம்மேந்திரர். அவர் மீது வைக்கோல் வைத்து மூடியவர்கள் அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கோரினார்கள். ஆனால் பிரம்மேந்திரர் இன்னமும் தன்னை மறந்த நிலையில்தான் இருந்தார். ஆம், இத்தனை நாட்கள் வைக்கோல் போருக்குள் உணவே உட்கொள்ளாமல் இருந்தாலும் அதற்கான சோர்வு அறிகுறி எதுவும் உடலில் தென்படவே இல்லை. எந்த நிலையில் வைக்கோல் போருக்குள் போனாரோ அதே போன்று இப்போதும் புத்துணர்வுடன் இருந்தார். மக்கள் அனைவரும் தன்னை பார்ப்பதை உணர்ந்த பிரம்மேந்திரர் உடனே வைக்கோல் போரில் இருந்து எழுந்து அனைவருக்கும் அருள் புரிந்தபடி ஒற்றை வார்த்தை கூட பேசாமல் அந்த இடத்தில் இருந்து நடந்தார். மாபெரும் மகான் என்று அவர் காலடி பதித்த மண் எடுத்து நெற்றியில் வைத்து கொண்டனர் மக்கள்.
சித்த பெருமான் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரின் மகத்தான சித்து விளையாட்டுகள் குறித்து அறிந்து கொண்ட புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமான் அவரை தரிசித்து ஆசி பெற விரும்பினார். ஆனால் சதாசிவர் ஒரே இடத்தில் தங்குவது இல்லை என்பதால் எப்படி தரிசிப்பது என புரியாமல் காத்திருந்தார். புதுக்கோட்டையை அடுத்த திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் ஸ்ரீ சதாசிவம் வந்திருப்பது தெரிய வந்ததும் உடனே அவரை சந்திக்கச் சென்றார். மன்னர் சென்ற நேரத்தில் சதாசிவம் அவர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். காலம் கடந்தும் மகான் விழிக்கவில்லை என்பதால் அரண்மனை திரும்பினார். அடுத்த நாள் பிரம்மேந்திரரை தேடிச் சென்றார் மன்னன். அப்போது பிரம்மேந்திரர் ஆற்றில் குளித்து கொண்டிருந்தார். மன்னர் வந்திருக்கும் தகவல் தெரிந்தோ தெரியாமலோ பிரம்மேந்திரர் ஆற்றில் இருந்து வெளியே வரவே இல்லை. காத்திருந்து காத்திருந்து ஏமாந்தார் மன்னர்.